நான் செந்தில் பேசுறேன் இந்த படம் வந்து வழங்கண்ணா வணக்கங்கண்ணா அப்படின்னு ஒரு காமெடி நிறைந்த படம் நான் அதில் எம்எல்ஏவா நடிக்கிறேன் நல்ல வரவேற்பு ஃபுல்லா காமெடியாக தான் இருக்கும் நம்ம கேரக்டர் படம் என் கூட சேர்ந்து சுந்தர் ஹீரோ அப்புறம் மற்றவர்கள் பாபு எல்லாம் எல்லா ஆர்டிஸ்டும் நடிக்கிறாங்க இந்த படம் இயக்குநர் கலேஷன் ராஜ்க நாயரும் அவர் இயக்கம் பண்ணியிருக்காரு இதுக்கு கதாநாயகன் வசனம் கத்தா எல்லாமே சுந்தர் அப்படின்னு அந்த ஈரோவை இது பண்ணியிருக்காரு மற்றும் எல்லா பேரும் நடிக்கலாம் இந்த படம் முழுக்க முழுக்க நம்ம

சாப்பிட்டு தூங்கலாம் காலையை எதிரிக்கலாம் இப்படி ஒரு இந்த படம் பார்க்குறவங்களுக்கு மனசு நிம்மதியாக போடலாம் ஏன்னா வாழ்க்கை பூரா வீட்டு வாடகை இருக்க வச்சு உடனே பீஸ் கட்டணும் அது கட்டணும் இருக்கும் எனக்கு வந்து ரொம்ப குழப்பமா இருக்காங்க அந்த குழப்பத்தை தீர்க்கறதுக்கு தான் இந்த படம் உங்களே வந்திருக்கு வாங்கண்ணா வணக்கங்கண்ணா இதில் வந்து நம்ம ப்ரொடியூசர் வந்து லட்சுமணன் அவர்களும் இன்னும் ஒரு யாஸ்மின் பேக்கம் அவர்களும் தயாரிச்சிருக்காங்க படத்தில் வந்து நல்லா இருக்கும் அதான் வாங்கன்னா வணக்கங்கன்னா நீங்கள் தேட்டருக்கு போய் பாருங்கன்னா அப்புறம் ரிசல்ட் தெரியும்னா பழக்கம்